விவேக சிந்தாமணி என்ற நூலிலிருந்து அறுபத்தி எட்டாவது பாடலும் விளக்கமும் சிறப்பாக தினந்தோறும் தொகுத்து வழங்குகின்றார் தமிழருவி வானொலியின் செந்தமிழ் தேனி தக்கோலம் என் ஜலநாதன் ஐயா அவர்கள் உத்தரமேரூரிலிருந்து. வாருங்கள் ஐயா.
தமிழே அமுதே வருவாய் நிறைவாய் தருவாய். உலகெங்கும் உள்ள தமிழ் உறவுகளுக்கும் ஜெர்மனி தமிழருவி வானொலிக்கும் இயக்குநர்கள் தமிழ்வேல் திரு நைனை விஜயன் அவர்களுக்கும் தமிழ்ச்சுடர் திருமதி சசிகலா நைனை விஜயன் அவர்களுக்கும் நேயர்களுக்கும் மற்றுமுள்ள அனைவருக்கும் என் வணக்கம். விவேக சிந்தாமணி எனும் தலைப்பில் அந்நூலில் உள்ள பாடல்களையும் என்னுள் பதிந்த கருத்து தெளிவுரையும் வழங்குகிறேன். தக்கோலம் என் ஜலநாதன், உத்திரமேரூர், தமிழ்நாடு. விவேக சிந்தாமணி பாடல் அறுபத்தி எட்டு. மெய்யின் மேன்மையும் பொய்யின் கீழ்மையும். மெய்யின் மேன்மையும் பொய்யின் கீழ்மையும். மெய்யதை சொல்வாராகில் விளங்கிடும் மேலும் நன்மை வையகம் அதனை கொள்வார் மனிதரில் தேவர் ஆவார். பொய்யதை சொல்வாராகில் போசனம் அற்பம் ஆகும். நொய்யவர் இவர்கள் என்று நோக்கிடார் அறிவுள்ளாரே. மெய்யின் மேன்மையும் பொய்யின் கீழ்மையும். மெய்யதை சொல்வாராகில் மெய்யதை சொல்வாராகில் விளங்கிடும் மேலும் நன்மை வையகம் அதனை கொள்வார் மனிதரில் தேவராவார். பொய்யதை சொல்வாராகில் போசனம் அற்பமாகும். பொய்யதை சொல்வாராகில் போசனம் அற்பமாகும். நொய்யவர் இவர்கள் என்று நோக்கிடார் அறிவுள்ளாரே. உண்மையை பேசுபவரிடம் நன்மையே விளங்கும். உண்மையை பேசுபவரிடம் நன்மையே விளங்கும். இவ்வுலகத்தவர் அவர் சொல்லை ஏற்றுக்கொள்வர். அவர் மனிதரில் தெய்வமாக கருதப்படுவார். பொய்யை சொன்னால் அவருக்கு உணவு அற்பமாகும். பொய்யை சொன்னால் அவருக்கு உணவு அற்பமாகும், உணவு கிடைக்காது. அறிவுடையவர் அவர்களை அற்பர் என்று எண்ணி தம் கண்ணாலும் பார்க்க மாட்டார். மீண்டும் பாடலை பார்ப்போம். மெய்யின் மேன்மையும் பொய்யின் கீழ்மையும். மெய்யதை சொல்வாராகில் விளங்கிடும் மேலும் நன்மை வையகம் அதனை கொள்வார் மனிதரில் தேவர் ஆவார். பொய்யதை சொல்வாராகில் போசனம் அற்பமாகும். நொய்யவர் இவர்கள் என்று நோக்கிடார் அறிவுள்ளாரே. இத்துடன் இன்று நிறைவு செய்து தொடர்ந்து வரும் நாட்களில் விவேக சிந்தாமணி உள்ள பாடலையும் என்னுள் பதிந்த கருத்து தெளிவுரையும் பார்ப்போம். வாய்ப்பளித்த ஜெர்மனி தமிழருவி வானொலிக்கும் மற்றும் உள்ள அனைவருக்கும் நன்றி, வணக்கம். தக்கோலம் என் ஜலநாதன், உத்திரமேரூர், சங்கத்தமிழ் இலக்கிய பூங்கா.
நேயர்கள் இதுவரை கேட்டது விவேக சிந்தாமணி என்ற நூலில் இருந்து அறுபத்தி எட்டாவது பாடலும் விளக்கமும் சிறப்பாக தொகுத்து வழங்கியிருந்தார் தமிழருவி வானொலியின் செந்தமிழ் தேனி தக்கோலம் ஜலநாதன் ஐயா அவர்கள் உத்தர மேரூரில் இருந்து. நன்றி ஐயா, மீண்டும் இணைந்து கொள்வோம். நன்றி, வணக்கம்.